ஹே, என்னாச்சு?
இல்ல, இப்பெல்லாம் எனக்கும் சந்தோஷம் தான் கண் கலங்குது. போலாமா? என்ன என்ன கோவம்?
இல்ல, மூணு வருஷமா நாமளும் காதலிக்கிறோம்ல, ஒரு நாளாவது இப்படி ஃபீல் பண்ணி நீ I love யூன்னு சொல்லிருக்கியா?
ஆமா, இப்ப என்ன சினிமேட்டிக்கா நான் உனக்கு I love you சொல்லணும், அவ்வளவுதானே?
ம்.
சொல்லிட்டா போச்சு.
ஹே, என்ன நிஜமாவே சொல்ல போறியா?
ஏன் கூடாதா? சொல்லதான் போறேன். I love.
என்ன கத்துறது? நான் நான் சும்மா தான் சொன்னேன், எல்லாரும் பாக்குறாங்க, நீ சும்மா இரு.
அதை பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. யார் வேணா பார்க்கட்டும். எனக்கு லவ் மூடு வந்துருச்சு, நான் சொல்லத்தான் போறேன்.
கதர் கதர் கதர்.
நாங்க தட்டை மாத்திக்குவோம்ல.
சந்தோஷ் சாருக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிடலாங்க. இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்ல. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
படம் நல்லா வந்தா சரி. முதல்ல இந்த எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுப்பா.
Thank you sir. சார்,
இந்த பேரு அட்ரஸ் எல்லாம் அப்புறம் ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
தம்பி, இன்னொரு முக்கியமான கண்டிஷன், அதுக்கு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடு. நீ லவ் பண்றிய பாரதி, அவளை மறந்து இனிமே அவளை பார்க்கவோ பேசவோ கூடாது. ஏன் உங்க காதலை இனிமே கண்டினியூ பண்ணவே கூடாது. உன் காதலை நீ உடனே வைண்ட் ஆஃப் பண்ணணும்.
என் மகனுக்காக பாரதியை நீ விட்டு கொடுத்துருன்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா ஒருவேளை நான் கொஞ்சம் யோசிச்சிருப்பேன். பட் என் பாரதியை விலை பேசிட்டீங்களே சார். என் பாரதியை நான் விற்க மாட்டேன். I'm sorry mister Chidambaram, உங்க டீல் எனக்கு செட் ஆகாது. Good bye.
டாக்டர், அவளுக்கு ஒண்ணும் இல்லையே, அவ பொழைச்சிருவாள்ல?
அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஆன்ஜியோ எடுத்ததுல ரெண்டு பிளாக்ஸ் இருக்கு. அதில் ஒன்று எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அடைப்பு இருக்கு. அவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும். உடனே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாகணும்.
டாக்டர், பணம் எவ்வளவு ஆகும் டாக்டர்?
மேக்ஸிமம் ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபாய் ஆகலாம்.
ஹலோ பாரதி.
கதிர்,
பாரதி,
அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்.
What? என்ன சொல்ற?
டாக்டர் இமீடியட்டா பைபாஸ் பண்ணணும்னு சொல்றாரு. ஏழு லட்சம் ரூபாய் செலவாகுமா?
ஏழு லட்சம் ரூபாயா?
என்ன பண்றதுன்னு தெரியாம நான் முழிச்சிட்டு இருக்கேன்.
பாரதி, பாரதி இங்க பாரு, நீ வந்து பதட்டப்படாத, நீ வந்து நம்பிக்கை இழந்துடாத. ஏதாவது பண்ணலாம், நிச்சயமா நாம ஏதாவது பண்ணலாம். அம்மாவுக்கு ஒண்ணாகாது. நீ தைரியமா இரு, நீ தைரியமா இரு பாரதி. சார், அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசின டீல், போட்ட கண்டிஷன், இது ரெண்டுக்கும் நான் இன்னைக்கு ஒத்துக்கிறேன் சார். நான் பாரதியை விட்டு கொடுத்துறேன், அவ வாழ்க்கையிலிருந்து விலகிக்கிறேன். என் காதலையும் பாரதியையும் ஒரேடியா மறந்துடுறேன். இல்ல, நீங்க சந்தேகம்லாம் பட வேண்டாம்
தம்பி கதிர், பொன்மொழி கேள்விப்பட்டதில்லை, அதிர்ஷ்டம் ஒரு தடவை தான் கதவை தட்டுன்னு. அது தட்டினப்ப நீ திறக்கல, இப்ப வந்து நிக்கிறியே.
சார். அன்னைக்கு ஒரு தேவை அவசியம் உங்களுக்கு இருந்ததுனால நீங்க ரெண்டு பேரும் என்ன தேடி வந்தீங்க. இன்னைக்கு நான் உங்களை தேடி வந்திருக்கேன் சார். எனக்கு சினிமா சான்ஸ் எல்லாம் வேண்டாம் சார். சார், எனக்கு வந்து இப்போ ஒரு ஏழு லட்சம் ரூபாய் பணம் உடனடியா தேவைப்படுது சார். அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் பாரதி வாழ்க்கையை விட்டு போயிடுறேன் சார். அந்த பணம் இப்ப இருந்துச்சுன்னா ஒரு உயிரை காப்பாற்ற முடியும் சார். சார், பாரதியோட அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்காக தான் இந்த பணத்தை கேட்கிறேன். இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா போதும் சார். நீங்க கேட்டுட்ட மாதிரி நான் பாரதி லைஃப் விட்டு போயிடுறேன்.
தம்பி கவலைப்படாது. பாரதியோட அம்மாவை காப்பாத்துறதுக்கு என்னெல்லாம் உதவி தேவையோ அதை நான் பண்ண தயார். You don't worry.
நான் வியாபாரி தாம்மா, ஆனா மனசாட்சி உள்ளவம்மா. கதிர் ரொம்ப நல்லவம்மா, பணத்துக்கு விலை போகாதவன். அவன்தான் உனக்கு சரியான ஜோடி. இதை வச்சுக்கிட்டு அம்மாவை காப்பாத்து.
ஆபரேஷன் முடிஞ்ச உடனே சொல்லி அனுப்பு.
உனக்கு காதல் முக்கியம்னா என் பொண்ணு பாரதி கூட்டிட்டு போ. மீதி இருக்கிற குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எதையாவது தின்னு நாங்க ஒட்டு மொத்தமா செத்து போயிடுறோம்.
சார்
என்ன மச்சான் அதெல்லாம்? வினிதா இல்லாம நீ வாழ்ந்துருவியா? அவங்க அம்மா அப்பா கூட பிடிக்கல, அதனால நீ விலகணும்னு நினைக்கிற. ஆனா வினிதா இல்லாம எப்படி அவனால வாழ முடியும்? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்ன நினைச்சிட்டு இருக்க?
கஷ்டம்தான். அவ இல்லாம வாழ்றதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதா? ஆனா என்ன பண்றது, எனக்கு வேற வழி இல்லையா?
டேய் மச்சான், நீ என்னடா நீ போய் வழி இல்ல அது இது.
டேய், நீ என்னுடைய ஃப்ரெண்டா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்து பேசிட்டு இருக்கிற. தயவு செஞ்சு நீ வினிதாவுடைய அப்பா அம்மாவுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பாருடா. கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாய் தகப்பன் தம் பொண்ணு ஒரு வசதியான இடத்துல வாழ்க்கப்பட்டு நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு? அதுதானடா நியாயமும் கூட. நானும் அவளும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார காதலிக்கிறோம். ஆனா ராம் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன். ஆனா அவங்க அப்பா அம்மா சொல்ற இடத்துக்கு அவ வாக்கப்பட்டு போனான்னா அவளோட ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கும்டா. இதுதான் விதி.
பத்ரி, பெரிய பாவம் பண்ணிட்டேன்டா. பாவம் பண்ணிட்டேனே தெரியாம பெரிய பாவம் பண்ணிட்டேன்.
மச்சான் மச்சான் டேய், நீ போய் விதி அது இதுன்னெல்லாம் பேசுற.
என்ன வேற எப்படி பேச சொல்ற? இப்படி எதையாவது சொல்லிதான் என் மனசை நான் தேத்திக்கணும்.
மச்சான் அவசரப்படாத, சொல்றதை கேளு. நீ அவசரப்பட்டு வினிதாட்ட எதை
டேய் வினிதா வர, நீ போ, நீ போ.
டேய் டேய் மச்சான் டேய் டேய் இந்த பாரு, நான் சொல்றது கொஞ்சம் யோசிச்சு.
டேய் நீ போடா, எனக்கெல்லாம் தெரியும். போடாங்கிறல.
கடவுளே, பிரிஞ்சிடக்கூடாது.
என்னங்க, பாரதி பாவம் தான் இல்லை? ஆனா அவங்க காதல் சக்சஸ் ஆயிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க முடியாதுல்ல? ம்.
சாரி கதிர், அப்பா அம்மா தப்பா பேசினதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சாரி கதிர், அப்பா அம்மா தப்பா பேசினதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பாரதி,
ம்,
எப்படி அதே டைலாக்க கரெக்டாக நீ சொன்ன?
அது முடிவு அப்படிதானே இருக்க முடியும். நமக்கு தெரிஞ்சது தானே.
அப்படியா?
ம்.
Okay okay.
அவங்க தப்பா எதுவுமே பேசலையே, எல்லாம் கரெக்டா தான் பேசினாங்க. இன்னைக்கு உலகத்துல வந்து பணம் தான் முக்கியம், காசு தான் கடவுள் மாதிரி, அவ்வளவுதான். பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவன் வந்து நல்லவனா இருக்கணும்ல ஒன்றும் அவசியம் இல்லை. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கணுங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. சமுதாயத்துல தனி ஒரு மனுஷனா போராடி சொந்த காலில் நின்று சுயமா உழைச்சு முன்னேறணும்னு நினைக்கிறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. இந்த அன்பு, பாசம், காதல் இதெல்லாம் முக்கியமே இல்லைல்ல. ஆஸ்தி, அந்தஸ்து, காசு அதானே முக்கியம். அப்ப சம்பாதிச்ச சொத்தை சும்மா உட்காந்து தண்டமா சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அப்படிதானே? உன் அப்பா அம்மாக்கு பொண்ணு கட்டிக்க போறவன் கெட்டவனா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா காசு கொட்டி கிடக்கணும், அதான் முக்கியம் இல்ல?
அது அவங்க தப்பு இல்லை கதிர். ஒரு பெரிய மனுஷன் அவங்க மகனுக்கு வந்து என்ன பொண்ணு கேட்டா எந்த அப்பா அம்மாக்கு தான் தான் மகளை பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை வராது?
அப்படித்தான் இதுவும்.
ஓ அப்படியா? நீ சொல்ற பத்தியா அந்த பெரிய மனுஷன் அவன் உன்னை விலை கொடுத்து வாங்க பாக்குறான், ஒரு பொருளை வாங்குற மாதிரி. அவன் பையன் இருக்கான் பாத்தியா, அவன் ஒரு விலை போகாத சரக்கு. அவன் உன்னை விலை கொடுத்து வாங்க பாக்குறான். உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை அவன் கிட்ட ஒரு நல்ல விலைக்கு விற்க பாக்குறாங்க. அதான் நிஜம்.
கதிர், நான் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்கிற பயத்துல நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க. அப்புறம்
ஓ எப்படி நான் வந்து தப்பா பேசுறேனா? சரிம்மா, ஓகே, நான் தப்பா பேசுறேன், நீ கரெக்டா பேசு. கரெக்டான ஒரு முடிவை இப்ப நீ எடு. நான் முக்கியமா இல்ல உன் குடும்பம் முக்கியமா சொல்லு. இப்போ இந்த நிமிஷமே உன் அப்பா அம்மா தம்பி தங்கச்சிங்க எல்லாரையும் விட்டுட்டு என் கூட வர முடியுமா சொல்லு? வர முடியுமா உன்னால?
சிதம்பரம், பாரதி போயிருக்கணும்டா, கதிர் கூட போயிருக்கணும்டா.
ம் ஏன் பாரதி போகல? உண்மையா காதலிச்சிருந்தா போயிருக்கலாமே.
கதிர், ஒரு பையன் சொல்லாம காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டான், அது அவனோட தப்பு. அதுவே ஒரு பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டான், அது குடும்பத்தோட தப்பு. குடும்பத்தையும் கூட பிறந்த அக்கா தங்கையும் பாதிக்கும். எங்க வீட்டுல நான் மட்டும் பிறக்கல, என் கூட பிறந்தவங்களும் இருக்காங்க. நான் பண்ற காரியத்தால அவங்க வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாது.
இப்போ புரியுதா ஏன் போகலன்னு?
இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே பேசுறது தானே கதிர். இப்ப என்ன புதுசு புதுசா பேசிட்டு இருக்கீங்க?
என்னடி கலர் கலரா காரணம் சொல்ற? ஏன் என்ன காதலிச்சியா அப்ப தெரியலையா உனக்கு கூட பிறந்தவங்க இருக்குது? அப்ப மட்டும் எந்த நம்பிக்கையில என்ன காதலிச்ச? அப்ப அவங்க எல்லாரையும் சமாதானப்படுத்த முடியும் இருந்த நம்பிக்கை இப்ப எங்க போச்சு? ஏ வினிதா, ஒருவேளை நீயும் உன் அப்பா அம்மாவை மாதிரி காசுக்கு மயங்கிட்டியா? சொல்லு.
கதிர் பிளீஸ், இப்ப எல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டம்.
பணலோபமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நீ எனக்கு துரோகம் பண்ண பாக்குறியா? சொல்லு.
கதிர் பிளீஸ், நீ இப்படி பேசக்கூடாது, வேணாம் பேசாத.
பாரு, என்னம்மா கண்ணெல்லாம் கலங்குற? உண்மையை சொன்னா உறுத்தலா இருக்கா?
ஏன் இப்படி பேசுற? வேணாம், என் மனசுல கதிர்னா வேற அர்த்தம்.
ஓ
இப்படி எல்லாம் பேசாத பிளீஸ்.
ஓ, என்ன அர்த்தம் நான் சொல்லட்டுமா? கதிர்னா உன் மனசுல முட்டாள்னு அர்த்தம், பைத்தியக்காரன் அர்த்தம், கிறுக்கன்னு அர்த்தம். கரெக்டா? கரெக்டா? நடிக்காதடி. ஏய் ஒழுங்கா சொல்லு, உனக்கு நான் முக்கியமா உங்க அப்பா அம்மா முக்கியமா?
ஐயோ, எனக்கு எல்லாரும் முக்கியம், எல்லாருமே தான் முக்கியம்.
நீ எல்லாரையும் முக்கியம் சொல்ற, ஆனா உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் வேண்டான்னு இருக்கேன்.
கதிர் பிளீஸ் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருந்தேன்னா என்னை விட்டுட்டு எல்லாம் போயிடும். இது பாரு, இப்ப சொல்லு, உனக்கு நான் வேணும்னா இப்பவே இந்த நிமிஷமே உன் அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு என் கூட வா. வர்றியா இல்லையா?
இப்படி சொன்னா நான் என்ன கதிர் பண்ணுவேன்? பெத்தவங்களை இப்படியே அறுத்து விட்டுட்டு வந்தா எப்படி? அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடு
ஏய் நீ வர்றியா இல்லையா?
கதிர் பிளீஸ். அவங்களுக்கு நான் புரிய வைக்கணும், அது கொஞ்சம்.
நீ வர்றியா இல்லையா?
கதிர், நான் சொல்ல வர்றதை நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க.
நீ சொல்ல வர எதையும் நான் புரிஞ்சுக்க தயாரா இல்ல. நீ வர்றியா இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னு கேட்டா தானே புரியும்.
கேட்க முடியாது. நீ வர்றியா இல்லையா?
கதிர்
ஒரு வார்த்தையில பதில் சொல்லு. Say yes or no. இப்ப என் கூட நீ வர்றியா இல்லையா?
சாரி கதிர், அப்படி வர முடியாது.
வர முடியாதுன்னா? வர முடியாதுன்னா என்ன அர்த்தம் சொல்லு, என்ன அர்த்தம்?
எனக்கு எல்லாரும் வேணும்.
உனக்கு எல்லாரும் இருக்காங்கடி, ஆனா எனக்கு நீ ஒருத்தி மட்டும்தான் இருக்க. உன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒரேடியா தலைமுழுகிட்டு என் கூட நீ வர போறியா இல்லையா?
இல்ல, நான் வர முடியாது.
என்ன சொன்ன? வர முடியாதா? நான் எதிர்பார்த்தேன்டி. முடிவு எடுத்துட்டல, முடிவு எடுத்துட்டல, உனக்குள்ளேயே பணத்தாசை வந்துருச்சுல்ல, அப்புறம் ஏன் வந்தீங்க? எதுக்குடி வந்தீங்க? அப்படியே போய் தொலை வேண்டியதானே, ஏன் வந்தீங்க? பாவி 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 படுபாவி, உன்னையே நினைச்சிட்டு இருந்தேன்டி. துரோகி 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 துரோகிடி.
இல்ல கதிர்,
இத்தனை நாள் நீ என்ன பார்த்தது, என் கூட பேசுனது, என்கிட்ட பழகுனது எல்லாமே கடைசி கடைசியில நீ என்ன ஒரு டைம் பாஸ் மாதிரி ஆக்கிட்டல.
இல்ல கதிர்,
நீ பணத்துக்கு வேலை போயிட்டல.
ஏன்டி நிக்கிற? போடி, ஏய் போடிங்கிறது.
என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா?
உன்னை பார்த்தா பாவமா இல்லடி எனக்கு. உன்னை பார்த்தா எனக்கு பத்துக்கிட்டு வருது, அருவருப்பா இருக்கு, அசிங்கமா இருக்கு உன்னை பார்த்தா. உன்னை போய் இத்தனை நாளா உண்மையா நேசிச்சேனா நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்குடி எனக்கு. எரியுது நீ பக்கத்துல நிக்கிறது எனக்கு. போடி போ. ஏண்டி இத்தனை நாள் உனக்கு சும்மா ஊர் சுத்துறதுக்கும் ஸ்வீட் நத்திங்ஸ் பேசுறதுக்கு மட்டும் நான் தேவைப்படுறேன். ஆனா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு படாடோபமா வாழ்றதுக்கு ஒரு பணக்கார மாப்பிள்ளை தேவைப்படுது இல்ல? பணம் தானே உனக்கு முக்கியம். பணத்துக்காக தானே போற. போடி போ, நீ எவனே கட்டிக்க, நான் சம்பாதிப்பேன். உன் புருஷனை விட காசு பணம் பங்களான்னு எல்லாம் அதிக சம்பாதிச்சு பெரிய பணக்காரனா நான் ஆவேன். அன்னைக்கு நீ என்ன தேடி வருவடி.